வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நான் அருள்நிதி K.Parvatham பேசுகிறேன். வேதாத்திரிய குடும்பத்திற்கு வணக்கம். நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு முழுமையை நோக்கிய பயணம். முழுமை என்பது இறைநிலையே, அந்த மெய்ப்பொருளே. அந்த இறைநிலையின் நிலையாகிய பூரணத்தன்மையை அடைவதற்கே நாம் வாழ் பிறவி எடுத்து வந்துள்ளோம். உடலெடுத்த நோக்கமே உண்மை இன்பம் துய்க்கவே. இந்த உண்மையான இன்பத்தை துய்க்க, முழுமையை அடைய என்ன தடையாக உள்ளது? பதிவுகளே தடையாக உள்ளன. இறைநிலை பிளஸ் களங்கம்தான் மனிதன். அப்போ அந்த களங்கத்தை கழித்து விட்டால் நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்தை அடைவதற்கு வழியாக அமையும். பிறவி தொடரை அறுத்து இறைநிலையை அடைய வேண்டும். இதுவே வாழ்வின் நோக்கம். வினைப்பதிவான் சுமையை விடுத்து தூய்மை பெறவே உடல் எடுத்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வினைப்பதிவுகள் கழிய வேண்டும். இதற்கு பக்தி மார்க்கத்துல கூட சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் அருணகிரிநாதர் சொல்றாரு, பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, செய்த பாவமெல்லாம் முடியும் முன்னே இறக்க வைக்காதே, கோடி வகை நோய் கொடையா, சாகும் வரை என்னை அளவிடையா, இப்பிறவி முடியும் முன்னே என் கணக்கை முடியும் ஐயா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மீண்டும் பிறவி வேண்டாம்? அப்போ மீண்டும் பிறவி இருந்தா எப்படி ஏற்படும்? களங்கங்கள் பதிவுகள் மீதம் இருந்தால்தானே மீண்டும் மீண்டும் பிறவி ஏற்படும். அதை அவங்க அவ்வளவு தூரம் ஒரு அவங்க பக்தி மார்க்கத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நமது குரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அழகா அழ மகரிஷி வந்து அழகா ஒரு அமைதியான இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து இறைநிலையை அடைய முடியும், இவ்வளவு கஷ்டமெல்லாம் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு நல்ல வழி காட்டியிருக்கிறாங்க. அகத்தவம் செய்து மனதை அமைதியாக்கி அகத்தாய்வு செய்து பதிவுகளை கழிக்கின்றோம், குணநலப்பேறு அடைகின்றோம். இந்த குணநலப்பேறு அடைவதன் மூலம் அறமும் தவமும் நாம் அடைகின்றோம். அப்போ அந்த அறமும் தவமும் நாம் பின்பற்றும் போது நாம் இந்த முழுமையை நோக்க முழுமையை நோக்கிய பயணத்தில் நிறைவை அடைய முடியும்.
குணநலப்பேறு அடைந்து விட்டாலே முழுமை பேறு அடைகிறோம். முழுமை பேறு என்பது என்ன? இறைநிலையை அடைவதுதானே. மகரிஷி அழகா பயிற்சிகள் கொடுத்து வாழ்த்து சங்கல்பம்னு எல்லாம் அப்படியே ஸ்பூன் ஃபீடிங்கா நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து, நீ சுகமான வாழ்க்கையில, உன்னுடைய சுகமான வாழ்க்கையிலேயே நீ உனக்கு நீயே செய்து கொள்ளும் பயிற்சிகள் மூலமே நீ முழுமையை அடைய முடியும் அப்படின்னு நமக்கு வழி காட்டி இருக்கிறாங்க. அந்த வழியை அழகா நாம பின்பற்றினாலே, மகரிஷி கொடுத்த வழிகளை பின்பற்றினாலே ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து முழுமை பேறு அடைய முடியும். அதற்கு நம்ம மகரிஷியோட கையை பிடிச்சுக்கிட்டு நாம அந்த முழுமை பேரை அடைய முடியும் என்பதே உண்மை. இந்த காலத்திற்கு ஏற்ற வழிமுறையும் அதுவே. வாழ்க வளமுடன்.